தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய கூட்டத்தொடர் வருகிற இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு நம்முடைய தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டமன்ற வளாக சட்டமன்ற மண்டபத்தில் நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தேன் இதற்கிடையில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்ததின் காரணமாக இருபத்தி நான்காம் தேதி நடைபெற இருந்த சட்டமன்ற கூட்டத் தொடரானது அதற்கு முன்கூட்டியே இருபதாம் தேதி ஜூன் மாதம் இந்த மாதம் இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதோடு நாளை காலை பதினோரு மணி அளவில் கன்னியாகுமரி மாவட்டம் விலங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்ற தாரகை கற்பட் என்ற உறுப்பினர் காலை பதினோரு மணிக்கு சட்டமன்ற பேரவைத் தலைவருடைய அறையில் பதவி பிரமாணம் நான் செய்து வைக்கிறேன் பதினொன்றரை மணி அளவில் ரூல்ஸ் கமிட்டி மீட்டிங் என்னுடைய அறையிலேயே நடைபெறுகிறது ரூல்ஸ் கமிட்டி கூட்டம் முடிவடைந்ததும் பன்னிரண்டு மணி அளவில் பிஏசி பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டி கூட்டம் அலுவல் ஆய்வுக்குழு கூடி இருபதாம் தேதி முதல் எத்தனை நாட்கள் சட்டமன்ற கூட்டத் தொடரை வைத்துக் கொள்ளலாம் எந்தெந்த தேதியில் எந்தெந்த மானிய கோரிக்கைகள் வைத்து விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளலாம் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு முடிவு செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்